அனைவருக்கும் வணக்கம். இன்று சனி மகா பிரதோஷம், அதை பற்றி இப்போது பார்க்கலாம். சனி மகா பிரதோஷம் சகல சகல வினைகளையும் போக்கும். ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி தினங்களில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் எனப்படுகிறது. அன்றுதான் ஈசன் ஆலகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த திரையோதசி திதி சனிக்கிழமைகளில் வந்தால் மகா சனி பிரதோஷம் என்று சொல்லப்படுகின்றது. பிரதோஷம் காலம் என்பது மாலை 4 மணிலிருந்து 6:30 மணி வரை என சொல்கின்றார்கள். இந்த நேரத்தில் சிவாலயம் சென்று வலம் வந்து ஈசனை தரிசிக்க வேண்டும். வசதி உள்ளவர்கள் இறைவனுக்கும் நந்திக்கும் அபிஷேக ஆராதனை செய்தால் நல்லது. பிரதோஷ தரிசனம் காணும் வரை உணவு தவிர்த்து முழு விரதம் இருக்க வேண்டும். சனி மகா பிரதோஷ நாளில் இருக்கும் விரதம் 1000 சாதாரண தின பிரதோஷ பலனை தரும் என்பது நம்பிக்கை. பிரதோஷ வேளையில் நந்தியம்பெருமானுக்கு அருக்கம்புல் அல்லது வில்வ மாலை சாத்தி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்யலாம். பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விரதத்தை சோமசோக்த பிரதட்சணம் என்பார்கள். சோமசோக்தம் என்றால் அபிஷேக நீர் விழும் கோமுகி தீர்த்த தொட்டியை குறிக்கிறது. இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடம் வலமாக மேற்கொள்ளப்பெறும் பிரதட்சண முறையை பிரதோஷ பிரதட்சணம் என்று சொல்லப்படுகின்றது. நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என 20 வகை பிரதோஷங்கள் உள்ளதாக புராணங்கள் சொல்கின்றன. சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும், இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும், பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் என்றெல்லாம் புராணங்கள் சொல்கின்றன. சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனின் நாட்டியத்தை காண ஆலயம் வருவார்கள் என்பது நம்பிக்கை. எனவே கோவிலில் உள்ள மற்ற சந்நிதிகளில் திரையிடப்பட்டு இருக்கும். பிரதோஷ நேரத்தில் மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது என்பதும் ஒரு ஐதீகம். நந்தியம்பெருமானின் கொம்புகளுக்கிடையே சிவன் ஆடும் நேரமே பிரதோஷம் என்பதால் அன்று நந்தியின் கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசிப்பது சிறப்பு தரும். சிவபெருமான் ஆலகால விஷம் உண்ட மயக்கத்தில் சக்தியின் மடியில் சயனிக்கும் கோலத்தில் இருக்கும் சுருட்டப்பள்ளி பள்ளி கொண்டீஸ்வரர் கோயிலில் சனி பிரதோஷ வழிபாடு செய்வது பொருத்தமானது. பஞ்செட்டி அருகே அமைந்துள்ள வாலீஸ்வரர் கோயிலில் பிரதோஷ வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பானது என்கின்றார்கள். இங்கு இருக்கும் சிவன் ஆலகாலத்தை ஏற்று கருமையாக இருக்கிறாராம். அவருக்கு பால் அபிஷேகம் செய்யும்போது பால் கருநீலமாக வழிவதை இங்கு பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். பிரதோஷ நேரத்தில் நமச்சிவாய மந்திரம் ஜபிப்பதால் நமது முன்னோர்கள் 7 தலைமுறையினர் செய்த பஞ்ச பாதங்கள் யாவும் அழிந்துவிடும் என சொல்லப்படுகின்றது.
மற்ற பிரதோஷ நேரத்தில் செய்யப்படும் தரிசனம், தானம், ஜப தபங்கள் யாவுமே சனி பிரதோஷ நாளில் செய்யப்படும் போது பல மடங்கு பலனை தரும் என்பது புராணங்கள் தெரிவிக்கும் தகவல். பிரதோஷ நேரத்துக்குள் சிவனுக்கான அபிஷேக ஆராதனைகள், தரிசனம், புறப்பாடு என எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும். மாலை 6:30 மணியுடன் பிரதோஷ காலம் முடிவதால் அதன் பின் செய்யும் வழிபாடுகள் அந்தி பூஜை தான் என்பதால் அது பிரதோஷ வழிபாடு ஆகாது. நன்றி, வணக்கம். நீங்களும் பிரதோஷ வழிபாடு செய்ய.
சிவன் அருளை பெறுங்கள்.